சிங்கம்புணரியில் செயின்ட் ஜோசப் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முப்பெரும் விழா சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் செயின்ட் ஜோசப் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சிவகங்கை மாவட்டத்தின் மூன்றாவது ஆயர் லூர்து ஆனந்தமுக்கு முன்னதாக வரவேற்பு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவரது தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கல்லூரி அருட் சகோதரிகள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கல்லூரியின் செயலர் சூசை மேரியின் 50வது ஆண்டு துறவற வாழ்க்கை மற்றும் திருச்சி மாநில தலைவி செரினின் 25ஆம் ஆண்டு துறவற வாழ்க்கைக்கும் சிறப்பு விழா நடைபெற்றது. புனித சூசையப்பர் பெயர் தாங்கிய கல்லூரியின் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மார்க்கர் பாஸ்டின் வரவேற்புரையாற்றினார். 50 ஆண்டுகால சேவையை பாராட்டி சூசை மேரி, 25ஆம் ஆண்டு சேவையை பாராட்டி திருச்சி மாநில தலைவி செரின் ஆகியோர் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
எல்லாமே நீ தந்த கொடைதானே, என்ன தருவேன் இறைவா, என் இயேசு நாயகா. மண்ணில்
எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
அடுத்ததாக பேரருட் தந்தை ஆயர் அவர்களுக்கு மரியாதை செய்திட அருட்சகோதரி செயலர் அவர்களுக்கு அன்பளிப்பினை வழங்கிட சென்ட் ஜோசப் இல்ல தலைவி அருட்சகோதரி அகஸ்டினால் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பொன்விழா கண்ட அருள் அழைக்கின்றோம்.
சிங்கம்புணரியில் செயின்ட் ஜோசப் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முப்பெரும் விழா சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் செயின்ட் ஜோசப் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சிவகங்கை மாவட்டத்தின் மூன்றாவது ஆயர் லூர்து ஆனந்தமுக்கு முன்னதாக வரவேற்பு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவரது தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கல்லூரி அருட் சகோதரிகள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கல்லூரியின் செயலர் சூசை மேரியின் 50வது ஆண்டு துறவற வாழ்க்கை மற்றும் திருச்சி மாநில தலைவி செரினின் 25ஆம் ஆண்டு துறவற வாழ்க்கைக்கும் சிறப்பு விழா நடைபெற்றது. புனித சூசையப்பர் பெயர் தாங்கிய கல்லூரியின் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மார்க்கர் பாஸ்டின் வரவேற்புரையாற்றினார். 50 ஆண்டுகால சேவையை பாராட்டி சூசை மேரி, 25ஆம் ஆண்டு சேவையை பாராட்டி திருச்சி மாநில தலைவி செரின் ஆகியோர் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.